இன்னைக்கு இன்னைக்கு பிரசங்கி புத்தகத்தை முடித்து விடுவோம். இன்னைக்கு பிரசங்கி புத்தகத்தை எனக்கு கொஞ்சம் வேர்க்கு, இந்த ஃபேனை மட்டும் போட விடுங்க. ஓகே ஓகே இப்போ பிரசங்கி பனிரெண்டு பதி பனிரெண்டு ஆறாம் வசனம். மரணத்துக்கு முன்பு, மரணம் வருவதற்கு முன்பு பொறுப்பா பொறுப்புடன் வாழுங்கள். எப்படி வாழுங்கள்?
பொறுப்புடன் வாழும்.
வசனத்தை படிங்க. வெள்ளி கயிறு
வெள்ளி கயிறு கட்டுவிட்டு பொற்கிண்ணி நசுங்கி ஊற்றின் அருகே சால் உடைந்து
கட்டுவிட்டு ம் நசுங்கி ஊட்டின் அருகே.
சால் உடைந்து
இன்னைக்கு வெள்ளிக்கிழமையா இல்லையில? ஆ நான் வேறு பய திடீர்னு பார்த்தோன்னா பயந்துட்டேன், வெள்ளிக்கிழமையான்னு. எனக்கு வேறு நேரம் தெரியாது. ஓகே, பொற்கிண்ணம் நசுங்கி ஊட்டின் அருகே சால் உடைந்து துறவண்டையில் உருளை நொறுங்கி.
சால் உடைந்து துறவண்டையில் உருளை நொறுங்கி
அதாவது என்ன சொல்லுதுன்னா, மரணம் வருவதற்கு முன் பொறுப்புடன் வாழ வேண்டும் என்று சாலமோன் வலித்தார். அவரை நினைவில் கொள்ளுங்கள். யார? சிருஷ்டிகரை நினைவில் கொள்ளுங்கள் அப்படிங்கிற இது வசனம் திரும்பி வருகிறது. தங்க கிண்ணியில் வைத்திருக்கும் வெள்ளி கயிறு அருந்து கிண்ணம் உடைகிறது. என்னது? என்ன என்ன சொல்லுது? வெள்ளி கயிறு கட்டுவித்து அப்படின்னா என்ன?
கயிறு கட்டுவிட்டு பொற்கிண்ணி நசுங்கி
ஒரு தங்க கிண்ணத்தில் ஒளி எரி நெருப்பு எரியுது. அதுக்கு வெள் எரிய வைக்கிறதுக்கு வெள்ளி கயிறு இருக்குது. அதை அருந்து அதை உடஞ்சிச்சுன்னா என்ன ஆகாது? எரியாது. ஓகேவா? அப்படி பு கரெக்டா? என்ன புரியுதா இல்லையா?
தங்க விளக்கு
தங்க விளக்கு திரி என்னது?
வெள்ளி
வெள்ளி கயிறு. இப்போ திரி அருந்துருச்சு, கிண்ணம் உடஞ்சி போச்சு. அப்போ என்ன அர்த்தம்?
விளக்கு கீழே விழுந்து உடஞ்சு போச்சு.
உடஞ்சி போச்சு, இல்லை திரி பிஞ்சு போச்சு. ஆக மொத்தம் அது என்ன ஆயிடுச்சு?
ஒரு சோழி முடிஞ்சு
உங்கள் சோழி முடிஞ்சிச்சு. அதை தான் சொல்கிறாங்க. இதுதான் கரெக்ட். ஓகே, அடுத்து தண்ணீர் கிடைக்காதால் மரணம் என்று குறிப்பிடப்படுது. தண்ணீர் வைத்திருக்கும் குடம் உடைந்து கிணற்றிலிருந்து அது எடுக்கப்படும் சக்கரம் உடைகிறது. அடுத்து என்ன வசனம் சொல்லுது? ஊட்டின் அருகே சால் உடைந்து, என்னது? குடம் உடைந்து துறவ துறவண்டையில் உருளை நொறுங்கி. அப்படின்னா தண்ணீரை விட்டு எடுக்கிற அந்த கயிறு அந்து போய் வாளி உடைஞ்சு போய் அப்படின்னு என்ன ஆயிடுச்சுன்னா எல்லாம் செத்து போய் அப்படின்னு அர்த்தம்.
வாளி கொட்டி போய் அவன் சொல்லி முடிஞ்சு.
ஆ அதைத்தான் மறை மரணம் என்பதை என்ன சொல்கிறாரு? மரணம் அதாவது ஒரு விளக்கு எரியுது அணையுதுன்னா என்ன அர்த்தம்? அந்த நாட்களில் சொல்லுவாங்க, அது உண்மையாக பொய்யான்னு தெரியாது. கடலோரத்தில் இருக்கிறவங்கெல்லாம் மீன் பிடிக்க கடலுக்கு போயிட்டாங்கன்னா இங்கே இருக்கிற தமிழ்நாட்டு பெண்கள் விளக்க வச்சுட்டு உட்காந்துருப்பாங்களா? எங்கே?
கடற்கரையில.
கடற்கரையில். காற்றடிச்சு அந்த விளக்கு அணைஞ்சு போச்சுன்னா கணவன் என்ன ஆயிட்டானா? செத்து போயிட்டான்னு அர்த்தமா. விளக்கு எரியாமல் பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு யாருது?
மனைவியோட.
அதனால் அப்படியே தன்னோட சீலையோடைய இதை பிடிச்சிக்கிட்டு பா, ஏன்னா அது ஜீவன் அப்படின்னு ஒரு தமிழ் இலக்கியத்தில் இருக்கான்னு தெரியல, எங்கேயோ இடத்துல படிச்சிருக்கிறேன். இதை தமிழ் வரலாறுல சொல்லுவாங்க. அப் விளக்கு அணைஞ்சிச்சுன்னா அது அது மாதிரி இவங்க அது அது மாதிரி பொருளுடையது இந்த வசனம். ஓகே, ஏழாம் வசனம். சாலமோன் மக்களை பொறுப்பான வாழ்க்கைக்கு ஊக்குவிக்க முயன்ற மரணத்தின் இறுதி விளக்கம். மரணத்தின், அதாவது பொறுப்பாக வாழுங்க அப்படின்னு சொல்லிட்டு மரணத்தோட இறுதி விளக்கத்தை சொல்கிறார்.
இறுதி
என்னது? படைப்பின் தலைகீழ மாற்றமாகும். உடலின் தூசி, நம்ம தான் தூசி, நம்ம யார்? மண். மண்ணுங்கிறது டஸ்ட். உண்மையான மொழிபெயர்ப்பு என்ன சொல்கிறாங்க?
ஜஸ்ட்
டஸ்ட். நம்மளாம் டஸ்ட்டு. மண்ணுக்கு திரும்புவது போல. மேலும் ஜீவ ஜீவ சுவாசம், ஏ சுவாசத்துக்கு எபிரேய மொழின்னு ரூவா தெரியுமில்ல, அடிக்கடி பயன்படும் ரூவா. ஆமாம், ஸ்பிரிட்டு. அதை கொடுத்த தேவனை குறிக்கிறது. வெளிப்படையாக சிருஷ்டிப்பின் ஒரு பகுதியை குறிக்கிறது. இந்த பகுதி என்ன சொல்வது? ஏழாம் வசனம் படிங்க. இவ்விதமாய் மண்ணானது
தான் முன்னிருந்த பூமிக்கு திரும்பி ஆவி தன்னை தந்த தேவனிடத்திற்கு மறுபடியும் போகிற போகாததற்கு முன்னும் அவரை உன் வாலிப பிரயாசத்தோடு
திரும்பி முன்னும், அதாவது மரணம் மரண காலத்தில் எதுவுமே செய்ய முடியாது. முதுமைங்கிற காலத்தில் எதுவுமே செய்ய முடியாது. முதுமை என்பது பாஸ்டிங் போட முடியாது, பைபிள் படிக்கிறதுக்கு கண்ணு தெரியாது, சர்ச்சுக்கு போகிறதுக்கு நடக்க முடியாது. இந்த மாதிரி கொடூரமான காலம். அதுக்காக வர முடியாதுன்னு சொல்லலை, வரலாம். ஆனால் என்னது, சிரமப்பட்டு வரணும். அது அப்படிப்பட்ட காலங்கள். அப்போது அதுக்குள்ளேயே நீ என்ன பண்ணு, நல்லா உன் வாலிப பிரயாசத்தில் தேவன் என்ன பண்ணு, தேடு. அதை தான் முத வாலிப பிரயாசத்திலும் சிருஷ்டிகரை அப்படின்னு என்ன அர்த்தம்? அப்போ நினச்சின்னா அது முழு முதிர் வயது வரலும் எப்படி இருக்கும்? பலனாக இருக்கும். இப்பவுமே ரொம்ப வயதான பாஸ்டர்லாம் போய், உண்மையான பாஸ்டர் போய் பேசுங்க, சரக்கு அப்படி கொட்டுவாங்க. எப்படி கொட்டுவாங்க? வயதான முதிர்ந்த நல்ல போதகரை போய் பார்த்தீங்கன்னா பைபிள்லேருந்து எப்படி கொட்டுவாங்க? அமிர்தத்தை கொட்டிக்கிட்டே இருப்பாங்க.
நம்ம ஒரு பாஸ்டர் இருந்தாரு நடக்கின்ற ஹேண்டிகேப் பாஸ்டர்.
ஆ, யார்
இங்கே பாஸ்டர் மீட்டிங்க்கு கொஞ்சம் ஹைட்டாக பொலியா வெள்ளையா இருக்கும்.
கோயம்புத்தூர் தெரிஞ்சு அப்படியா நல்ல பாஸ்டர் யார் கம்மியாக தான் இருக்கிறாங்களே?
இல்லை இல்லை, முடியாம வயசானவர் ஒருத்தர் வருவார்ல, நான் முடி தாங்கி பிடிச்சிட்டு பக்கம் சிவனந்தா காலனி பக்கத்தில்.
அவரா? சரி வேணாம் விடுங்க.
முதிர் வயதுன்னு சொன்னீங்களா, அதான் அவரை சொன்னேன்.
ஆ சரி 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 சரி, பரவாயில்ல பரவாயில்ல, நல்ல விஷயம், சூப்பர் சூப்பர், நல்லா இருக்கு. தே இது வெளிப்படையாக சிருஷ்டிப்பின் பகுதி ரெண்டு ஆதியாகமம் ரெண்டு ஏழை குறிக்கிறது. அதாவது மனிதன் பூமியிலிருந்து, பூமியின் தூசிலிருந்து படைக்கப்பட்டவன், அவனுக்கு சுவாசம் கொடுக்கப்பட்டது. சாலமோன் தனிப்பட்ட மனித ஆவிகள் நியாயத்தீர்ப்பாக தேவனிடம் திரும்புவதை குறிக்கவில்லை.
இந்த ஆவி தே ஏன் தந்த தேவனிடத்தில் போகுதுன்னா இது நிறைய தியாலஜி சம்பந்தமான விஷயம். என்னது இதெல்லாம் ரொம்ப கான்ட்ரவர்சியான வார்த்தை. ஆவி எங்கே போகுதுங்கிறதுலாம், அப்போ ஆத்துமா எங்கேன்னு ஒரு கேள்வி வரும். அப்போ நல்ல ஆவி கெட்ட ஆவின்னு இருக்குது, துன்மார்க்கன் ஆவி எங்கே போகும், ரட்சிக்கப்பட்டவன் ஆவி எங்கே போகும், இந்த மாதிரி நிறைய ஆவின்னு போனால் நெ நிறைய விஷயம் இருக்குது.
இப்போ ராஜாக்கள் ஆவி தனியா இருக்கு. ராஜாக்களின் ஆவி எங்க போகுது?
நம்ம அதெல்லாம் ஸ்கிப் பண்ணுறோம், அதெல்லாம் விட்டுறோம். ஓகேவா? அதெல்லாம் வந்து சுருக்கமாக சொல்லப்போனால் ஒரு மரணத்தை குறித்து பேசுது. அப்படி எடுத்துக்கொள்வது நல்லது.
நல்லது.
அதுக்கு தியாலஜியாக போகிறது வேற டாபிக். இதை நம்ம பைபிள் வசந்தம். Okay, right. மரணத்தின் ஒத்த வார்த்தைகள் உடல் கலைந்து தேவன் சுவாசத்தை திரும்ப பெறுதல் போன்றவை யோபு முப்பத்தி நாலு, சங்கீதம் நூற்றி நாலு, யோபு பத்து ஆகியவற்றில் இருக்குது. அதெல்லாம் அவங்க பார்த்துங்கிறாங்க. Okay, right. அடுத்து வந்து ஜீவாசுவாசத்துக்கு திரும்புவது மூணு இருபதுக்கு முரண்பாடாக இல்லை என்பது தெளிவாகுது. அதாவது இதே புத்தகத்தில் மூணாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தை பாருங்க அப்படின்னா, விலங்கும் மனிதனும் இறந்து மண்ணுக்கு திரும்புகிறார்கள் என்பதற்கு முரணாய் இல்லை, இருவர் இருவரும் இறக்கிறார்கள் என்பதுதான் பொருள். ஆவி எங்கே போகுதுன்னு மூணு இருபதுல அவர் சொல்லலை.
மரணம் பொதுவானது.
மரணம் பொதுவானது, விலங்குகள் மரித்து கீழேயும் மனிதர்கள் மரித்து மேலேயும், அதை சொல்லுது அந்த வசனம் மூணு இருபது.
என்ன அது மரணத்தை குறிக்குது.
அப்போ மனிதனுடைய ஆவி மேலே, மிருகங்கள் ஆவி கீழேன்னு அவர் சொல்றார். அதை சொல்லலை அவர். மரணம் விலங்குக்கு பொதுவானது, மனிதனுக்கு பொதுவானது. அதாவது முதுமை வரும்பொழுது மரணம் நிகழும் என்பதை மையப்படுத்தி ஆவி இங்கே போகுதுதான் அப்படின்னு அதை எடுத்து என்ன பண்ணாதீங்க, பேசாதீங்க அப்படின்னு விஷயத்த சொல்கிறாங்க. Okay, right. அப்புறம் மனித முயற்சிகள் அனைத்தும் பயனற்றவை என்பதை கருத்தில் கொண்டு இறுதி அறிவுரை. என்ன அறிவுரை? இறுதி பதினான்காவது எட்டாம் வசனத்திலிருந்து பதினான்காவது வசனம். மனித முயற்சிகள் அனைத்தும் பயனற்றவை. எது? மாயை. மக்கள் தேவனுக்கு பயந்து அவருடைய கட்டளை கடைபிடிக்க வேண்டும் என்று அவர் அறிவுரை கூறினார். தனது புத்தகத்தின் இந்த சுருக்கத்தின் செல்லுபடியை அதன் அதிகாரத்தின் மூலமாக குறிப்பிடுமுன் தெளிவுபடுத்தினார். கடைசியாக முடிக்கும்போது தேவனுக்கு கீழ்ப்படிந்து உன் வாழ்க்கையை வாழு என்கிற மைய கருத்தோடு கூட இந்த புத்தகத்தை முடிக்கிறார். எட்டாவது வசனம் எல்லாருக்கும் தெரியும், அடிக்கடி பயன்படுத்துகிற வார்த்தை. அதை குறித்து விளக்கங்கள் கொடுக்கப்பட வேண்டும் என்று அவசியம் இல்லை. அடுத்து ஒன்பதாம் வசனம், இந்த புத்தகத்தின் தனித்துவமான அதிகாரம். இந்த ஒன்பதுலேருந்து பன்னிரெண்டு வசனங்கள் எப்படி இந்த புத்தகத்தோடைய தனித்துவம்?
தனித்துவம்
ஏன் தனித்துவங்கிறாங்க?
மேலும் பிரசங்கி நாலாம்
ஏன்னா பதினோராம் வசனம் தான் அது தனித்துவப்படுத்துது. எது எது தனித்துவப்படுத்துது இந்த அதிகாரத்தை? இந்த பன்னிரெண்டு அதிகாரத்தில் இந்த பதினோராம் வசனம் தனித்துவப்படுத்து.
தனித்துவப்படுத்துவது.
ஏன் தனித்துவப்படுத்துது? அதான் உள்ளே போகிறோம். ஓகே, பார்க்கலாம், விடுங்க.
இந்த புத்தகத்தின் உள்ள போதனைகள் செல்லுபடி தன்மையும் அதன் அதிகாரத்தை குறிப்பிடுவதன் மூலம் பல்வேறு வகையான புத்தகங்கள் பதில்கள் தேடுவது பயனர் தன்மை என்பது குறிக்கிறது. அதாவது உன் வாழ்க்கையில் நிறைய போதனைகள் நிறைய புத்தகங்கள் படித்து நீ அதிலிருந்து தேடுவது வீணுங்கிறாரு. தனது வாசகர் எச்சரிப்பின் மூலம் சாலமோன் அதில் வழங்கிய அறிவுரையை கோடிட்டு காட்டினார். சாலமோன் முதலில் தனது தனிப்பட்ட தகுதியை ஞான போதகர் என்று குறிப்பிட்டார். என்ன பத்தாம் வசனம் என்ன சொல்றார் பாருங்க.
ஆஹ் இது இதமான வார்த்தைகளை கண்டுபிடிக்க.
மேலும் ஒன்பதாம் வசனம், சாரி முதலாம் வசனத்தை படிங்க.
மேலும் பிரசங்கி ஞானவானா இருந்தபடியால் அவன் ஜனத்துக்கு அறிவை போதித்து
இருந்தபடியால் யாரு பிரசங்கி இவர் தான் ஞானவாய் அறிவை போதித்து போதித்து கவனமாய் கேட்டு ஆராய்ந்து, எப்படி கவனமாய் கேட்டு ஆராய்ந்து அநேக நீதிமொழியை சேர்த்து எழுதினான்.
அவன் ஜனத்துக்கு அறிவை போதித்து கவனமாய் கேட்டு ஆராய்ந்து கவனமாய் கேட்டு ஆராய்ந்து அநேகம் நீதிமொழிகளை எழுதினான்.
அடுத்து இதமான வார்த்தைகளை கண்டுபிடிக்க இந்த இந்த பன்னெண்டு வசனம், இந்த பன்னெண்டு அதிகாரத்தில் இருக்கிற ஒவ்வொரு வார்த்தையும் தேடினாராம்.
வார்த்தைகளை கண்டுபிடிக்க பிரசங்கி வகை தேடினான்.
தேடி கண்டுபிடிச்சு என்ன பண்றாராம்? எழுதுறாரு. அடுத்து மீதி பகுதி
அஹ் ஏழு எழுதின வாக்கியங்கள் செவ்வையும்
ஆ சத்தியம் உள்ளவை அப்படிங்கிற விஷயத்தை அவர் பதிவு பண்றார். ரொம்ப முக்கியமானதை நான் தேர்ந்தெடுத்தேனே. தனது புத்தகத்தில் தான் எழுதியவற்றின் உண்மையான தாகம் செய்யாமல் அழகிய ரீதியாக மகிழ்ச்சியாக வடிவத்தை கொடுக்க முயற்சி. அதாவது இந்த புத்தகத்தை படிக்கும்போது ஒரு மகிழ்ச்சி ஏற்படணும் அப்படிங்கிற விஷயத்தை சொன்னாராம். சத்திய வார்த்தையை எழுதியதாக அவர் எழுதினார்னு சொல்லப்படுது. பதினொன்று, இந்த சாலமோன் இந்த புத்தகத்தில் மற்ற ஞான புத்தகங்களின் நோக்கம் மற்றும் குறிக்கோளுடன் அவற்றின் அதிகார இறுதி மூலத்துடன் தொடர்புபடுத்தினார். அப்புறம் எருது தாற்றுக்கோளால் மட்டும் உறுதியாக நடப்பட்ட நகங்கள் போல சாலமோன் போதனை மற்ற ஞானிகளின் போதனை போலவே தெய்வீக வாழ்க்கைக்கு ஒரு வழிகாட்டியும் தூண்டலையும் வழங்குகிறது. ஒரு தாற்றுக்கோள்னா என்ன தெரியுமில்ல?
காற்றை சொல்றோம்.
தாற்றுக்கோள்னா இந்த ஆதிவாசிலாம் அப்படின்னு ஊதுனா ஒரு ஊசி போய் குச்சி குத்தும் பார்த்தீங்களா?
எப்படி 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 எப்படி?
ஆதிவாசிகளோட இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட்ரி பார்த்தீங்கன்னா ஒரு குரங்கவோ ஒரு இதையோ அடித்து கீழே விழுகிறதுக்கு ஒரு நீளமான குச்சி இருக்கும்.
மூங்கில் வச்சிருப்பானுங்க.
ஆமாம், அதுக்குள்ளே ஒரு ஊசி வச்சு உஃப்னு ஊதுனா அந்த ஊசி எங்கே போகும்?
ஆமா, ஷூட்டர் மாதிரி பண்ணுவானுங்க. ஆமா.
எனக்கு தெரிஞ்சு அதுதான் தாற்றுக்கோள். ஓகேங்களா? அப்புறம் வந்து அது மாதிரி என்னுடைய போதனைகள் சரியான பாதையை நோக்கி என்ன பண்ணுறது செல்லுது அப்படிங்கிற விஷயத்தை சொல்கிறாரு. அப்புறம் என்ன சொல்கிறாருன்னா, சங்கீத தலைவர்கள் சாரி சங்க தலைவர்களால் அறியப்பட்ட ஆணி, இது எனக்கு சரியாக தெரியல, ஏன்னா அவங்க கொடுக்குற விளக்கங்கள் எனக்கு சரியான ஒரு இதுவாக இல்லைனாலும் அதை நான் ஸ்கிப் பண்ணுறேன். ஓகேவா? அவைகள் ஒரே மேய்ப்பனால் அளிக்கப்பட்டது. இந்த ஒரே மேய்ப்பனால், என்னது மேய்ப்பன்? என்ன மேய்ப்பன்? ஆ, ஒரே மேய்ப்பன்கிறது மொத்த புத்தகத்துக்கும் ஆவியானவர் தான் லீடர். என்ன சொல்லுது?
லீடர்.
ஆமாம், யாரு? தேவனையும் அவருடைய அக்கறையும் குறிக்கிறது. ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்பது இருபத்தி நாலு, சங்கீதம் எண்பது ஒன்று, சங்கீதம் தொண்ணூத்தஞ்சு ஆறு ஏழு. மேய்ப்பன் மற்றும் படைப்பாளர் என்ற பிரசங்கி பன்னிரெண்டு ஒன்று. இந்த புத்தகத்தில் ஒரு எடுத்துக்காட்டாக இருந்த ஞானிகள் வார்த்தை விசேஷமான மதிப்பு ஆசிரியர் தன்மை காரணமாக சாலமோன் தன் மகனையும் அவரது வாசல் அனைவரையும் தேவனின் ஞானிகள் மூலம் கொடுத்த பதில் அப்பால் பதில்கள் தேட வேண்டாம். அதாவது என்ன சொல்றார் பன்னிரெண்டாம் வசனத்தில்? என் மகனே, பன்னிரெண்டு படிங்க,
ஆஹ் என் மகனே, இவைகளினாலே புத்தியுடைய புத்தி அடைவாயாக.
ஆ அடைவாயாக.
அநேக புஸ்தகங்களை உண்டு பண்ணுகிறதுக்கு முடிவில்லை.
அதாவது நீ என்ன பண்றாருன்னா, நான் தந்த இந்த புஸ்தகமே உனக்கு போதும், தேவன் தந்த இந்த அறுபத்தாறு புஸ்தகமே உனக்கு போதும், இதுக்கு மேலே போய் தேடி என்ன பண்ணாத, வேற வேற புத்தகங்களை படித்து என்ன பண்ணாத, ஏதாவது உலகத்தின் காரியங்களை கடைப்பிடிக்க, வேதத்தை கடைப்பிடிக்க இல்லை.
போதும்.
வேதத்தை கற்றுக்கொள்வதற்கு வேதாகம ஆசிரியர்கள் நிறைய புத்தகம் இருக்குது, அந்த புத்தகத்தை சொல்லலை. உலகத்தின் இந்த டால்விஷின் கோட்பாடு, அந்த கோட்பாடு, இந்த கோட்பாடெலாம் படித்து நீ அதை ஆராய்ச்சி பண்ணாத.
ஆ. ஆ.
இந்த புத்தகத்தில் என்ன இருக்கோ, ஆறு நாளில் தேவன் உண்டாக்கினார்னா உண்டாக்கினார், அதை நம்பு.
அது அப்படியே
ஏழாம் நாள் ஓய்வு நாள் நம்பு. காலை மாலை என்பது ஒரு நாள்னா நம்பு. இருபத்தி நாலு இருபத்தி நாலு மணி நேரம் ஒரு நாள் சொல்கிறத நம்பாத, வேதாகமம் சொல்வது ஏற்றுக்கொள். இதுக்காக வேறு வேறு புத்தகங்களை, சூரியன் எப்படி உதிக்குதுன்னு அதை பார்க்கறதுக்கு இன்னொரு புத்தகம் இருக்குன்னு படிக்க போகாத, மழை எப்படி பெய்யுதுன்னு அதை படிக்க இன்னொரு புத்தகத்துக்கு போகாத. நான் எழுதி கொடுத்தேன்ல, இந்த புத்தகமே உனக்கு எப்படி இருக்குது, போதுமான அளவு இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை எச்சரிக்கிறாங்க. அப்படி ஒருவேளை நீங்கள் புத்தகத்தை தேடி போனீங்கன்னா நீங்கள் சோர்வடைவீர்கள். எப்படி அடைவீங்க?
சோர்வடையும்.
ஆமாம், அடைவீர்கள். பதிமூணு பதினாலு இறுதி அறிவுரை, கர்த்தருக்கு பயந்து அவருடைய கட்டளையை கை கொள்ளுங்கள்.
கர்த்தர்
தேவனுக்கு பயந்து அவருடைய கட்டளையை கை கொள்ள வேண்டும் என்று வெளிப்படையான பரிந்துரையை புத்தகம் முடிக்கிறது. சாலமோன் தவிர வேறு யாராலும் சேர்க்கப்படவில்லை. ஆனால் பிரசங்கி புத்தகத்தில் தேவனுக்கு பயந்து அவரை ஏற்றுக்கொள்ளத்தக்க வகையில் சேவிப்பதற்கு பல பல மறைமுகமான குறிப்புகள் உச்சகட்டமாகும். அதாவது எப்பயுமே சாலமோன் புத்த இந்த பிரசங்கி புத்தகத்தில் தேவனுக்கு ஊழியம் செய், தேவனை சார்ந்து வாழு, தேவனுக்கு பயப்படு என்பதுதான் இந்த புத்தகத்தோடைய உச்சகட்டம். இங்கே சாலமோன் அத்தகைய பயபக்தி ஊழியம் அவரின் கடமை என்று சொல்கிறார். தேவனுக்கு பயபக்தியோடு சேவை செய்வது, ஊழியம் செய்வது ஒவ்வொரு மனிதன் மீது விழுந்த கடமை என்று சொல்கிறாராம். என்ன சொல்றாரு?
கடமை.
கடமை. அப்ப கடமையை நிறைவேற்றினால் பலன் உண்டு. பதினாலு, தேவனை போற்றுவது ஒருவரின் பொறுப்பு என்பது தேவன் ஒவ்வொரு செயலையும் நியாய நியாயத்தீர்ப்பு கொண்டு வருவார் என்பதை அடிக்கோடு காட்டினார்.
ஒவ்வொரு மறைவான விஷயங்களை விஷயத்தையும் உள்ளடக்கியது. ஒவ்வொரு ஒவ்வொருவரும் தேவனுக்கு கணக்கு கொடுக்க வேண்டும். இந்த புத்தகத்தோட ஃபுல் விஷயத்தை சொல்கிறேன் பாருங்க. அவர் செய்யும் அனைத்து ஒரு வெளிப்படையாக இருந்தாலும் சரி, மறைவாக இருந்தாலும் சரி, இது பெரும்பாலும் மரணத்திற்கு பிறகு எதிர்காலத்தில் நிகழும் நியாய தீர்ப்பை பற்றின காரியத்தை இந்த புத்தகம் என்ன பண்ணல, சொல்லவே இல்லை அப்படிங்கிற விஷயத்தை சொல்கிறாங்க. மரணத்துக்கு பிந்தைய வாழ்க்கை அதை பற்றியில் அந்த புத்தகம் என்னால் சொல்ல. ஓகே, அப்போ நிச்சயமாகவே பல வேதாகம பகுதியில் நீதிமான்களின் நித்திய ஆசீர்வாதத்தின் துன்மார்க்கின் நித்திய தண்டனை சுட்டி காட்டப்படுகின்றன. நிறைய வேத புத்தகத்தில் எப்படி இருக்குது? நீதிமானுடைய நீடித்த வாழ்வு, துன்மார்க்குடைய நீடித்த துன்பம், அதை பற்றி சொல்வது.
அழிவு
சாலமோன் சிலுவையின் மறுபக்கத்திலும் வெளிப்பாட்டின் முன்னெடுத்தின் ஒப்பீட்டு இருளில் வாழ்ந்தார். இருப்பினும் அவர் தேவனின் மீதும் அவருடைய நீதியின் மீதும் நம்பிக்கை. அதாவது பிரசங்கியோட புத்தகத்தில் சிலுவையை பற்றியோ அது மறுபக்கத்தை பற்றி சொல்லலை, ஆனால் அவர் தேவன் நீதியின் மீது நம்பிக்கை இருந்தாராம். மூணு பதினேழு எட்டு பன்னிரெண்டு. அவர் எல்லாவற்றையும் அதன் காலத்தில் பொருத்தமாக செய்துள்ளார். இது எப்படி இருக்குது? அதாவது நியாய தீர்ப்பு அவருக்கு மறைக்கப்பட்டிருந்தாலும் தேவன் வந்து அவரை கொண்டு சிலுவை பற்றியோ நியாய தீர்ப்பு பற்றியோ ஆயோட அரசாட்சி பற்றியோ எழுதலை. யாரை யாரை வச்சு யாரை வச்சு சாலமோனை வச்சு அவர் எழுதலை. ஆனால் ஆனால் அவருக்குள் என்ன என்ன வச்சுருந்தாருன்னா, அந்த நீ ஒரு நீதி, நம்பிக்கை, சகலத்தையும் அவர் ஒரு காரிய ஒரு சரியான நேரத்தில் செய்வார் என்பதை அவர் இருந்தார். மற்ற அனைத்தோடும் சேர்ந்து நியாயத்தீர்ப்பு தேவன் நேரத்தை விடுவித்து திருப்தி அடைந்தார். தேவன் சாத்தியப்படுவது போல் தேவனுக்கு பயந்து வாழ்க்கையை அனுபவிக்க சாலமோன் தனது வாசலுக்கு அறிவி, அதாவது தேவனுக்கு பயந்து அவருடைய சித்தத்திற்கு வாழ்க்கையை அனுபவிக்க வேண்டும் என்று யார் பரிந்துரைக்கிறார்? சாலமோன் சொல்றார். சிலுவை சிலுவையின் இந்த பக்கத்தில் வாழும் மக்கள் யார்? இப்போ நம்மளை சொல்கிறாங்க. இப்போ நம்ம புதிய ஏற்பாட்டில் எப்படி இதை எடுத்துக்கிறது? வாழ்க்கையின் புதிர்களை தேவனின் கைகளில் விட்டு விட்டு நமக்கு சொல்கிறாங்க. வாழ்க்கையின் எதை புதிர்கள் அப்படின்னா என்ன?
தேவனின் கையில விட்டு விட்டு
சஸ்பென்ஸ். நம்ம நாளைக்கு என்ன நடக்குன்னு நமக்கு என்ன பண்ணாது?
The secrets.
Secret. நாளைக்கு என்ன நடக்குன்னு நமக்கு என்ன பண்ணாது தெரியாது. அதை நீ என்ன பண்ணிரு பேசாமல் தே இது மத்தேயு ஆறோட கனெக்ட் ஆகுது கரெக்டாக? தேவனுடைய கரத்தில் விட்டு விடுங்க. அவருக்கு ஏற்றுக்கொள்ளத்தக்கவையில் ஊழியம் செய்து, தேவனுக்கு பிரியமாக வாழ்ந்து அல்லது ஊழியம் செய்து அவர் சாத்தியப்படுவது போல் வாழ்க்கையை அனுபவித்து மகிழ்வீராக. அப்படின்னு அது அவருக்கு பிரியமாக வாழ்ந்து வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இரு அப்படின்னு இந்த புத்தகம் என்ன ஆகுதான் முடியும்.
முடியும்.
முடியுது. உன்னத பாடலை முடிவு பண்ணால் நம்ம உன்னத பாடல் மாதிரியே வரணுமே. நாளைக்கு போகலாமா? ஆ, இது இப்படி முடிச்சிருவோம். நாளைக்கு வேணால் உன்னத பாடலே பாற்றி விடுவோம். ஏன்னா இன்னொரு புதுலேருந்து இன்னொரு நான் போயிட்டு சாலமோன் மாதிரியே நான் வரணும்.